வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர் பிரியும் வரை தமிழுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் போராடியவர் பெரியார். சென்னை கொளத்தூரில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வு விவகாரத்தில் மக்களை ஏமாற்றி திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மத்திய அரசுதான் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும் என முதலமைச்சர் கைவிரித்து விட்டதாக விமர்சனம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு. ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடைபெறும் தேர்தலில் நம்பிக்கை இல்லாததால் புறக்கணிப்பதாக அறிவித்தது தேமுதிக. ஈவி கே எஸ் இளங்கோவன் குடும்பத்தினர் தேர்தலில் நிற்க மறுத்ததால் தொகுதியை திமுகவுக்கு விட்டுக் கொடுத்தோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கம். பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களை சந்திக்க விஜய்க்கு அனுமதி கோரி மனு. காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்த நிர்வாகிகள். பொங்கல் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்கள். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல். ரசிகர்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ கடவுளை வேண்டிக் கொள்வதாக நடிகர் அஜித் வீடியோ. நேரத்தை வீணாக்காமல் நன்றாக படிக்கவும் கடுமையாக உழைக்கவும் அறிவுரை. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஐந்தாவது நாளாக பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீ. முப்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பிலான வனப்பகுதி சேதம். காட்டுத்தீயில் சிக்கி பதினோரு பேர் பலி. இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியை அறிவித்தது பிசிசிஐ. அறுவை சிகிச்சைக்கு பின் குணமடைந்த வேகப்பந்து வீச்சாளர் ஷமி மீண்டும் இந்திய அணியில் இடம் பிடித்தார். இனி விரிவான செய்திகள். சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மாணவ மாணவியர்களுடன் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினார். மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அவர் ஆயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து சிறுமி ஒருவர் பாடிய பக்தி பாடலை முதலமைச்சர் தனது மனைவியோடு அமர்ந்து ரசித்து கேட்டார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாகவும் இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த முறை நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பணம், மது, கொலுசு, குக்கர், தங்கக்காசு உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் அள்ளி இறைக்கப்பட்டதாக கூறியுள்ளார். அமைச்சர்களும் திமுகவினரும் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவார்கள் என்றும், எனவே இடைத்தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறாது என்பதால் அதிமுக புறக்கணிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பரந்தூர் மக்களை தவெக தலைவர் விஜய் சந்திக்க அனுமதி அளிக்க கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அவர்களை சந்திக்க விஜய்க்கு அனுமதி அளிக்க கோரி காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தவெக நிர்வாகிகள் மனு அளித்துள்ளனர். வருகிற பத்தொன்பது இருபதாம் தேதிகளில் சந்திக்க அனுமதி அளிக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை தூத்துக்குடி தமிழக ரயில்வே திட்டத்தை கைவிடுமாறு தமிழ்நாடு அரசு ஒருபோதும் கூறவில்லை என்றும் இத்திட்டத்தை ஒன்றிய அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என அமைச்சர் சிவசங்கர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து விளக்கமளித்த அவர், ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நில எடுப்பு பணிகள் மேற்கொண்டதாக தெரிவித்தார். இத்திட்டத்துடன் ஏனைய ரயில்வே திட்டங்களுக்கு பொதுவான நிதி ஒதுக்கீடு செய்து தருமாறு முதலமைச்சர் மத்திய அமைச்சரிடம் கேட்டுக் கொண்டதாக குறிப்பிட்ட அவர், திட்டத்தை தமிழ்நாடு அரசு வேண்டாம் என்று கூறிவிட்டது என ஒன்றிய அமைச்சரே பொறுப்பற்ற முறையில் பேசலாமா என கேள்வி எழுப்பினார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் திமுக அரசை கண்டித்து வரும் இருபதாம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அருப்புக்கோட்டை வழியாக செல்லும் மதுரை தூத்துக்குடி புதிய ரயில் பாதைக்கு வெறும் எழுபத்து நான்கு புள்ளி எட்டு ஏழு ஹெக்டேர் நிலத்தை மட்டுமே திமுக அரசு கையகப்படுத்தியுள்ளதாகவும், புதிய ரயில் பாதையை ரத்து செய்த திமுக அரசின் முடிவுக்கு எதிராக வரும் இருபதாம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் முசிறியில் அமைந்துள்ள எம்ஐடி வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவியும் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை சேலை அணிந்து கொண்டு பொங்கல் கொண்டாடினர். ஆர் என் ரவி அவரது மனைவி லட்சுமியுடன் சேர்ந்து புதுப்பானையில் புத்தரிசி இட்டு பொங்கல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தேவராட்டம், வள்ளி கும்மியாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற நடன நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். சென்னையில் காணும் பொங்கலை பொதுமக்கள் பாதுகாப்பாக கொண்டாட பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வரும் பதினாறாம் தேதி மெரினா கடற்கரை முதல் கலங்கரை விளக்கம் வரை மூன்று தற்காலிக கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக இருநூறுக்கும் மேற்பட்ட நீச்சல் வீரர்கள், மீட்புப் பணிக்கான மோட்டார் படகுகள், தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. கடற்கரைக்கு வரும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக குழந்தைகளின் முழு விவரத்தை காவல்துறையிடம் கொடுத்து கைகளில் கட்டப்படும் பேண்ட் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஐந்து வயது பெண் குழந்தைக்கு ஹெச் எம் பி வி பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. காய்ச்சல் அறிகுறியுடன் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து வயது குழந்தைக்கு மருத்துவர்கள் ஹெச் எம் பி வி பரிசோதனை செய்தனர். இதில் ஹெச் எம் பி வி தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. குழந்தை நலமுடன் இருப்பதாகவும் கூறியுள்ளது. ஹெச் எம் பி வி வைரஸ் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என ஏற்கனவே சுகாதாரத்துறை அறிவுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் திருநாளுக்காக பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக சொந்த ஊர்களை நோக்கி சென்று கொண்டிருப்பதால் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. எனவே கார் மற்றும் இதர வாகனங்களில் செல்வோர் திருப்போரூர், செங்கல்பட்டு அல்லது வண்டலூர் வெளிச்சுற்று சாலை வழியாக செல்லுமாறு போக்குவரத்து துறை அறிவுறுத்தியது. எனினும் தாம்பரத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியதால் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் காவலர்கள் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் கல்லணை பகுதியைச் சேர்ந்த ஷர்மிளா என்பவர் கோவையில் இருந்து திருச்சி செல்வதற்காக அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். அவருக்கு நூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் டிக்கெட் கட்டணம் வசூலித்த நடத்துனர் துணிமணிகள் இருந்த பைக்கு கூடுதல் லக்கேஜ் கட்டணமாக ஐநூறு ரூபாய் கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஷர்மிளா தனக்கே நூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் டிக்கெட் கொடுத்துவிட்டு கொண்டு வந்த பைக்கு ஐநூறு ரூபாய் கேட்டால் என்ன செய்வது என முறையிட்டுள்ளார். இதனை ஏற்காத நடத்துனரும் ஓட்டுநரும் கரூர் வருவதற்கு முன்பாக பாதி வழியில் அவரை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டனர். செய்வதறியாமல் கண்ணீருடன் நின்றிருந்த அவரை காரில் வந்த இளைஞர் ஒருவர் அழைத்து வந்து கரூர் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார். பெண் என்றும் பாராமல் பாதி வழியில் இறக்கிவிட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஷர்மிளா கோரிக்கை விடுத்துள்ளார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி குற்றப்பிரிவு சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஜெயபாண்டி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது கோயிலுக்கு வந்த பதினான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்ததை அடுத்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் போக்சோ சட்டத்தில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து ஜெயபாண்டியை பணியிடை நீக்கம் செய்து மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார்.
பராமரிப்பு பணி காரணமாக கன்னியாகுமரி கண்ணாடி பாலத்தில் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு மூன்று நாட்கள் அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவே திருவள்ளுவர் சிலையில் இருந்து விவேகானந்தர் பாறை வரை கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்ட இந்த பாலத்தில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சென்று பார்வையிடுகின்றனர். இந்நிலையில் பராமரிப்பு பணி காரணமாக பதிமூன்றாம் தேதி வரை கண்ணாடி பாலத்தில் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோவில் யானையை கிரேன் மூலம் தூக்கி கால்நடை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். நெல்லையப்பர் கோவில் யானை காந்திமதிக்கு ஐம்பத்தாறு வயதாகிறது. வயது முதிர்வு காரணமாக காந்திமதி யானை மூட்டுவலி பிரச்சினையால் அவதிப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக நின்று கொண்டே யானை தூங்கியது. இந்நிலையில் தரையில் படுத்து தூங்கிய யானை மீண்டும் எழ முடியாமல் தவித்தது. இதனைத் தொடர்ந்து யானையை கிரேன் மூலம் தூக்கி கால்நடை மருத்துவர்கள் குழு சிகிச்சை அளித்தது. சென்னை புழல் சிறையில் உயர் பாதுகாப்பு பிரிவில் இருக்கும் அல் உமா பயங்கரவாதிகள் பன்னா இஸ்மாயில் அறைகளில் இருந்து செல்போன், சார்ஜர் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் பிலால் மாலிக் அறையை சோதனை செய்ய முயன்றபோது வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஜெயிலரான சாந்தகுமார் மற்றும் துணை ஜெயிலர் மணிகண்டனை பிலால் மாலிக் தாக்கியதில் காயமடைந்த இருவரும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த தாக்குதல் குறித்து புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள மேற்கு லூதியானா தொகுதி ஆம் ஆத்மி சட்டமன்ற உறுப்பினர் குர்பிரீத் பாசி கோகி தனது வீட்டில் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். அவருக்கு அருகில் துப்பாக்கி கிடந்த நிலையில் அவரது உடலிலும் துப்பாக்கியால் சுட்ட காயங்கள் இருந்தது. ஆம் ஆத்மி எம்எல்ஏ லைசென்ஸ் பெற்ற துப்பாக்கி வைத்திருந்த நிலையில் அவரது கைப்பட்டு தவறுதலாக துப்பாக்கி இயக்கப்பட்டதில் குண்டு பாய்ந்து உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சபரிமலை எருமேலியில் பேட்டை துள்ளல் நிகழ்ச்சி விமர்சையாக நடந்தது. ஆகாயத்தில் வட்டமிட்ட கருடனை பார்த்து அம்பலப்புழா மற்றும் ஆலங்காடு பக்தர்கள் பேட்டை துள்ளலில் ஈடுபட்டனர். ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தங்கள் முகம், உடல் மீது வண்ணப் பொடிகளை பூசி கரும்புள்ளி, செம்புள்ளி குத்திக்கொண்டு ஊர்வலமாக சென்றனர். இலைத்தழைகளை கையில் ஏந்தியவாறு பக்தர்கள் ஐயப்பனின் சரண கோஷத்தை எழுப்பினர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்தைச் சேர்ந்த கேட்டரிங் தொழிலதிபர் அகரம் ரமேஷ் என்பவர் ஐயப்பனுக்கு நூற்றி இருபது கிராமில் தங்க வேலையும் அம்பையும் காணிக்கையாக வழங்கியுள்ளார். மேலும் நானூறு கிராமில் வெள்ளி யானை சிலைகளையும் காணிக்கையாக வழங்கினார். ஐயப்பனிடம் வேண்டிக் கொண்டபடி தனது மகனுக்கு மருத்துவம் படிக்க சீட் கிடைத்த நிலையில் நேர்த்திக்கடன் செலுத்தியிருந்ததாக ரமேஷ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜில் மகா கும்பமேளாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். பிரயாகராஜ் கும்பமேளா வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் பக்தர்கள் இப்போதே குவிந்து வழிபட தொடங்கியுள்ளனர். இதன் ட்ரோன் காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. குஜராத்தின் அகமதாபாத்தில் சர்வதேச பட்டம் விடும் திருவிழா இன்று கோலாகலமாக தொடங்கியது. வரும் பதினான்காம் தேதி வரை நடைபெறும் திருவிழாவில் நாற்பத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி மூன்று வெளிநாட்டவர் உட்பட சுமார் அறுநூறுக்கும் மேலானோர் பங்கேற்றுள்ளனர். பட்டம் விடும் திருவிழாவை அம்மாநில முதல்வர் பூபேந்திர பட்டேல் தொடங்கி வைத்த நிலையில் வண்ணமயமான பட்டங்கள் வானை அலங்கரித்த காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அகமதாபாத் மட்டுமின்றி சூரத், ஏக்தா நகர், ராஜ்கோட் உள்ளிட்ட நகரங்களிலும் பட்டம் விடும் திருவிழா நடைபெறவுள்ளது.
சென்னை விமான நிலையத்தில் மது போதையில் ரகளை செய்த உக்ரைன் நாட்டு பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்திற்கு சுற்றுலா வந்த உக்ரைனைச் சேர்ந்த ஃபிராவின் டோர்ப் என்கிற பெண் பாதுகாப்பு சோதனை பகுதியில் சக பயணிகளோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். புகைப்பிடித்தபடி இருந்த அவர் அதிகாரிகளிடமும் முரண்டு பிடித்ததாக தெரிகிறது. மது போதையில் இருந்ததால் பாதுகாப்பு கருதி அவரை விமானத்தில் ஏற்றாமல் திருப்பி அனுப்பிய அதிகாரிகள் விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சென்னை வந்த மங்களூர் விரைவு ரயிலுக்கு அடியில் துண்டிக்கப்பட்ட நிலையில் மனிதரின் கை கண்டெடுக்கப்பட்டது. சென்ட்ரல் ரயில் நிலைய நடைமேடையில் வந்து நின்ற ரயிலின் முன்பதிவில்லா பெட்டிக்கு அடியில் மனித கை சிக்கியிருப்பதை பயணிகள் பார்த்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த பயணிகள் இதுகுறித்து ரயில்வே போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த போலீசார் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருந்த கையை பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சேலம் அருகே தனியார் மண்டபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகர் சிவகுமாரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய மாற்றுத்திறனாளிக்கு அவர் கன்னத்தில் முத்தமிட்ட நிகழ்ச்சி சம்பவம் அரங்கேறியது. சமூக ஆர்வலர்கள் மற்றும் சாதனையாளர்களுக்கு விருதுகள் மற்றும் நினைவு பரிசு வழங்கும் விழாவில் நடிகர் சிவகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது ஆசீர்வாதம் வாங்கிய மாற்றுத்திறனாளிக்கு முத்தமிட்ட நிலையில் அவர் மேலும் பல வருடங்கள் வாழ வேண்டும் என அந்த மாற்றுத்திறனாளி உணர்ச்சி பொங்க பேசினார். துபாயில் நடைபெறும் துபாய் டுவெண்டி ஃபோர் ஹெச் சீரீஸுக்கான கார் ரேஸில் பங்கேற்பதில் இருந்து நடிகர் அஜித்குமார் விலகியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. டுவெண்டி ஃபோர் ஹெச் கார் பந்தயத்தில் பங்கேற்க நடிகர் அஜித்குமார் பயிற்சி மேற்கொண்டு வந்தார். கார் பந்தய வீரராக மட்டுமின்றி அணி உரிமையாளராகவும் அஜித் களமிறங்கினார். இதற்காக துபாயில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது கார் விபத்தில் சிக்கி நூலிழையில் உயிர் தப்பினார். விபத்திற்கு பிறகு அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு பந்தய வீரராக அவர் களமிறங்க மாட்டார் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நடிகர் அல்லு அர்ஜுன் வெளிநாடு செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஹைதராபாத்தில் புஷ்பா டூ திரைப்பட சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்தார். இது தொடர்பான வழக்கில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனிடையே சில தளர்வுகளை நம்பள்ளி நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இனி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் அல்லு அர்ஜுன் ஆஜராக வேண்டிய அவசியமில்லை என்றும் அல்லு அர்ஜுன் வெளிநாடு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டதாகவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈவ்டீசிங் செய்வோர் மற்றும் பெண்களை துன்புறுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் எச்சரித்துள்ளார். தனது பீதாபுரம் தொகுதியில் நடைபெற்ற விழாவில் பேசிய அவர், கஞ்சா பயன்பாடு, கல்லூரி மாணவிகளை ஈவ்டீசிங் செய்வது போன்ற செயல்கள் அதிகரித்துள்ளது தனது கவனத்திற்கு வந்துள்ளதாகவும், இவ்வாறு பெண்களை அவமரியாதை செய்வது ஆண்மை கிடையாது எனவும் அவர் விமர்சித்தார். மேலும் ஈவ்டீசிங் என்ற வார்த்தையை தான் மீண்டும் கேட்கக்கூடாது எனவும் அந்த அளவுக்கு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் உத்தரவிட்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னாச்சி ரயில் நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டு வந்த கட்டிடம் இடிந்து விழுந்தது. அந்த ரயில் நிலையத்தில் புதிதாக பயணிகளுக்கான ஓய்வறை கட்டப்பட்டது. இந்த நிலையில் கட்டுமான பணியின் போது திடீரென இடிந்து விழுந்தது. இருபதுக்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கிய நிலையில் சுமார் ஆறு பேர் மீட்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து உள்ளூர் நிர்வாகத்தினர் இடிபாடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் அம்ரித் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் இரண்டு தளங்களை கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டு வந்த நிலையில் இரண்டாம் தளத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸில் பற்றி எரியும் காட்டுத்தீயில் ஒலிம்பிக் பதக்கங்களை இழந்துவிட்டதாக நீச்சல் வீரர் கேரி ஹால் வேதனை தெரிவித்துள்ளார். கலிபோர்னியாவில் உள்ள தனது வாடகை வீட்டில் இருந்த கேரி ஹால் ஐந்து தங்கம், மூன்று வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்கள் உட்பட பத்து பதக்கங்கள் தீயில் கருகிவிட்டதாக சோக செய்தியை பகிர்ந்துள்ளார். மேலும் தொழில் உள்ளிட்ட அனைத்தையும் இழந்துவிட்டதாகவும் மீண்டும் வாழ்க்கையை முதலில் இருந்து தொடங்க வேண்டிய சூழல் உள்ளதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டில் சட்டவிரோதமாக சம்பாதிக்கும் பணத்தை வெளிநாடுகளில் பதுக்குபவர்களை கண்டறிய சில்வர் நோட்டீஸை இன்டர்போல் அறிமுகம் செய்துள்ளது. பரிசோதனை முயற்சியாக மேற்கொள்ளப்படும் இந்த திட்டத்தில் இந்தியா உட்பட ஐம்பத்தி இரண்டு நாடுகள் இணைந்துள்ளன. இத்தாலி வேண்டுகோள் படி முதல் சில்வர் நோட்டீஸை இன்டர்போல் வெளியிட்டுள்ளது. இத்தாலியைச் சேர்ந்த பிரபல குற்றவாளி ஒருவர் வெளிநாடுகளில் குவித்துள்ள சொத்துக்களை கண்டறிய அந்நாட்டு அரசு வேண்டுகோள் விடுத்தது. ஆப்பிள் நிறுவனத்தின் செயல் அதிகாரியான டிம் குக்குக்கு ஆண்டிற்கு அறுநூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஊதியம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆப்பிள் தாக்கல் செய்த ப்ராக்சி அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டிம் குக் மொத்த ஊதியமாக எழுபத்து நான்கு புள்ளி ஆறு மில்லியன் டாலர்களை பெற்றுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு டிம் குக்கின் ஊதிய அமைப்பு குறித்து எந்தவித மாற்றங்களும் செய்யப்படவில்லை என்றும் ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்திய சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இங்கிலாந்து அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் முதலில் விளையாடவுள்ளது. முதல் போட்டி வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி கொல்கத்தாவில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ அறிவித்துள்ளது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியில் துணை கேப்டனாக அக்ஷர் பட்டேல் மற்றும் சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், முகமது ஷமி, துருவ் ஜூரல் இடம் பிடித்துள்ளனர். நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் நூற்று நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை வெற்றி பெற்றது. ஆக்லாந்தில் நடந்த போட்டியில் முதலில் பேட் செய்த இலங்கை அணி எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று தொண்ணூறு ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து பேட் செய்த நியூசிலாந்து நூற்று நாற்பது ரன்களுக்கு ஆட்டமிழந்து தோல்வியடைந்தது. நியூசிலாந்து வீரர் மார்க் ஷேப்மென் அதிகபட்சமாக எண்பத்து ஓரு ரன்கள் எடுத்தார். இலங்கை தரப்பில் அஷிதா பெர்னாண்டோ, தீக்ஷனா, இஷான் மலிங்கா ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தனர். எனினும் நியூசிலாந்து அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உயிர் பிரியும் வரை தமிழுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் போராடியவர் பெரியார். சென்னை கொளத்தூரில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வு விவகாரத்தில் மக்களை ஏமாற்றி திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மத்திய அரசுதான் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும் என முதலமைச்சர் கைவிரித்து விட்டதாக விமர்சனம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு. ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடைபெறும் தேர்தலில் நம்பிக்கை இல்லாததால் புறக்கணிப்பதாக அறிவித்தது தேமுதிக. ஈவி கே எஸ் இளங்கோவன் குடும்பத்தினர் தேர்தலில் நிற்க மறுத்ததால் தொகுதியை திமுகவுக்கு விட்டுக் கொடுத்தோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கம். பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களை சந்திக்க விஜய்க்கு அனுமதி கோரி மனு. காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்த நிர்வாகிகள். பொங்கல் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்கள். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல். ரசிகர்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ கடவுளை வேண்டிக் கொள்வதாக நடிகர் அஜித் வீடியோ. நேரத்தை வீணாக்காமல் நன்றாக படிக்கவும் கடுமையாக உழைக்கவும் அறிவுரை. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஐந்தாவது நாளாக பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீ. முப்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பிலான வனப்பகுதி சேதம். காட்டுத்தீயில் சிக்கி பதினோரு பேர் பலி.
இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியை அறிவித்தது பிசிசிஐ. அறுவை சிகிச்சைக்கு பின் குணமடைந்த வேகப்பந்து வீச்சாளர் ஷமி மீண்டும் இந்திய அணியில் இடம் பிடித்தார். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.